ஈரோட்டில் ஒரு தொலைக்காட்சி படப்பிடிப்புல இருந்து கொஞ்சம் காலதாமதமானதுனால வந்துகிட்டு இருக்காரு. வெகு விரைவில் வந்து விடுவார் மஞ்சுநாதன் என்ற ஒரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொண்டு, ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கைங்கிறது பல மாதிரி பல சிந்தனையில போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு நல்ல பட்டிமன்றத்தை என் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த கொங்கு இளைஞர்கள் நினைத்ததற்காக ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். அவங்க நினைச்சிருந்தா ஆடல் பாடல் டான்ஸ் வச்சிருக்கலாம், எவ்வளவோ பேரை கொண்டாந்து மேடையில ஆட விட்டு ஊரையே வேடிக்கை பார்க்க வச்சிருக்கலாம். இருந்தாலும் ஒரு குடும்பத்தோடு பெற்றவர்களும் பிள்ளைகளும் ஒன்றாக அமர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கிற அந்த இளைஞர்களுக்கு மீண்டுமாக ஒரு கைதட்டல் கொடுங்க. ஏன்னா இன்றைய இளைஞர்கள் இப்படித்தான் ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். ஏன்னா வாழ்க்கையில எல்லாமே கடந்து போகும். இப்ப வந்து ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேத்து ஒரு ஊர்ல கொண்டு நடுவுல கம்பை ஊட்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண்கள் அங்கிட்டு போ, பெண்கள் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, ஓ முன்னாடி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டையை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமா பொண்ணு வந்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணி, இவன் நம்மளை தான் பார்க்கறாள், இவளை வேற எவனும் பார்க்கறான். நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னே அந்த பிள்ளை ஆஹான்னு கைதட்டிச்சு, வா வீட்டுக்கு போன்னு கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாம நல்லா நிறைவா சந்தோஷமா உட்காந்துருக்கீங்க. ஏன்னா வாழ்க்கைங்கிறது எல்லாம் எல்லா நேரத்திலும் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு வாழ்க்கை, ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னான், அழகா சொன்னான். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தை, பாடலாம் பாடலாம். லேசா கைதட்டுங்க பாப்பா. அப்பப்பா ஏன் கைதட்டி சொல்றோம்னா, நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாசம் ஆகுது. பஸ்ல தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர் கிட்ட திட்டு வாங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் தீரணும்னா நீங்க கைதட்டு கைதட்டு தான் எங்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கும். அவங்க நினைக்கிறாங்க காசு மாடா கொடுப்போம், கை மாடா தட்டுவோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஏன்னா வாழ்க்கையில இவ்வளவு தூரம் பொருள் செலவு பண்ணி இந்த இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து பண்றாங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதில் செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேர் கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், 10 பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பன் 1ஆம் நம்பர். நம்ம சேலத்துல தான் கம்பெனி வச்சிருக்காரு. 300 பேர் அவர்கிட்ட வேலை பார்க்குறான். பெரிய கோடீஸ்வரன். இந்த கொரோனாவில் கம்பெனியெல்லாம் மூட சொல்லிட்டாங்க. எங்க சித்தப்பாவும் மூடிட்டு அவங்க சொந்த ஊருக்கு தான் வந்தாங்க. எங்க சித்தப்பாவும் எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டாரு. இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கள்ல. இவரே காலையில 4 மணிக்கு அடுப்பை பத்த வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு.
எங்க ஊர்ல 100 பேருக்கு மட்டும் கொடுப்பார், வந்து வீட்டுல படுத்துக்கிடுவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் திருந்துட்டேன்னு நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான் இந்த 100 பேருக்கு மட்டும் கொடுக்குறியேன்னு. அந்த ஆள் சொன்னார் பாருங்க ஒரு பாயிண்ட், மைனே இந்த 100 பேரும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டான்னா என்ன பண்றேன்னு சொல்லி அந்த 100 பேரும் கொடுத்தாரு. அந்த 100 பேரும் பொழைச்சுக்கிட்டான், என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல. அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். அதுவும் இந்த கொரோனா டயத்துல எல்லாரும் எக்ஸசைஸ் பண்ணாங்க. எக்ஸசைஸ் பண்ணா கொரோனா வராதுன்னு. ஒரு காலத்துல கோழி கூவுச்சுன்னா விடிஞ்சிருச்சுன்னு எந்திரிச்சான். இப்ப கோழி எத்தனை மணிக்கு கூவுது? பகல் 10 மணிக்கு கூவுது, மத்தியானம் 2 மணிக்கு கூவுது, சாயந்தரம் 5 மணிக்கு கூவுது. கூவ வேண்டிய விடிய காலம் 5 மணிக்கு உப்பு அடிச்சு அது தூங்குது, மனுஷன் எந்திரிச்சு வேலைக்கு போறான். பெரிய பெரிய மனுஷன் போறான் பாருங்க, காலைல மெயின் ரோட்ல வாக்கிங் போறாங்க. கையை இங்க இருந்து சங்ககிரி போயிட்டு வருது. என்ன இவ்வளவு வேகமா போறிய, போலேன்னா டாக்டர் போயிரும் சொல்லிட்டாரு. எந்த டாக்டர் சொன்னாரு? அந்த டாக்டர் தாத்தா வந்துகிட்டு இருக்காரு, திக்கு திக்குன்னு வர்றான். எங்க ஊர்ல ஒருத்தன் 6 மாசமா நாயை கூட்டிட்டு வாக்கிங் போறான். நாய் இழைச்சிச்சு, இந்த நாய் அப்படியே இருக்கிறான். 120 கிலோ இருக்கான், 1 கிலோ கூட குறையல. என்னன்னு பார்த்தா அவன் வாக்கிங் கிளம்பையில 200 ரூபா பாக்கெட்ல எடுத்துக்கிட்டு போறாங்க. 5 நிமிஷம் நடக்க வேண்டியது, 4 போண்டா வாங்கி திங்க வேண்டியது, 5 நிமிஷம் நடக்க வேண்டியது, காக்கிலோ மிச்சர் வாங்கி திங்க வேண்டியது. அவனுக்கு எப்படி உடம்பு குறையும்? நாயை கூட்டிகிட்டு 6 மாசம் அவன் நாய் இழைச்சிச்சு. இப்ப நாயை பிடிச்சி இருக்கிற நாய் சொல்லுது, நாயை இழைச்சிட்டு நீ போயிட்டு வாப்பா அப்படிங்கிறது. வாழ்க்கையில அவெல்லாம் நடந்துதான் போக வேண்டியிருக்கு. பாருங்க எவ்வளவு அழகா அருமையா அங்கங்க உட்கார்ந்து நல்ல காற்றோட்டமான சூழ்நிலையில நல்லா ரசிக்கிறாங்க. ஒரு காலத்துல எங்க அம்மாலாம் என்னை 6 வயசுல கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்தாங்க. பேர் சேர்த்துட்டு சொன்னாங்க, மகாராசா டீச்சரை பத்திரமா பாத்துக்க. நான் சொன்னேன், டீச்சர் நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு, யார் ரூட்ல கிராஸ் பண்ண என் வேலையை காட்டுவேன்னு. எங்க அம்மா போன உடனே டீச்சர் சொன்னாங்க, மகாராசா காதை தொடுப்பானாங்க. நான் பெஞ்சு மேல ஏறி டீச்சர் காதை தொடு போயிட்டேன். அப்படி தொடக்கூடாது, இப்படி தொட்டா 6 வயசு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நாங்க இப்ப நம்ம யாரும் கொண்டு போய் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட வேண்டியதில்லை. தெருவுக்கு தெரு மஞ்சள் கலர்ல ஒரு புள்ள பிடிக்கிற வண்டி அனுப்புறான். நீ புள்ளைய அனுப்பு, புள்ளைய அனுப்பு, புள்ளைய அனுப்பு. குடும்பமே சேர்ந்து 6 மணிக்கு அடிச்சு கிளப்புறான். எந்திரா 50,000 ரூபாய் பணம் கட்டிக்கு சனியை முடிச்சு எந்திரா அடிச்சு கிளப்புறான். ஒருத்தன் தண்ணியை ஊத்துறான், ஒருத்தன் சோப்பை போடுறான், ஒருத்தன் சட்டையை மாட்டுறான், ஒருத்தன் பேண்டை மாட்டுறான், ஒருத்தன் சூவை மாட்டுறான், ஒருத்தன் சாக்ஸை மாட்டுறான். விடிய காலை 7 மணிக்கு அவன் வாயில 2 இட்லி வச்சு குடும்பமே சேர்ந்து அங்கனங்கன்னு குத்துறான். குத்தி விட்டு வண்டியில ஏத்தி விட்டு கீழே அம்மா நின்றுட்டு சொல்லுது, நீ அம்மாவுக்கு டாட்டா சொல்லு. அவன் உள்ள இருந்து நீ அம்மாவே இல்லை, நீ அப்பனே இல்லை, குடும்பம் குடும்பமா இல்லை, என்னைய ஏன்டா வண்டியில ஏத்துறேன்னு கேட்கறான். கரெக்டா அந்த மெட்ரிகுலேஷன் போறவனுக்கெல்லாம் பாருங்க, இதுல ஒரு டை, இதுல ஒரு பெல்ட். ஏன் தெரியுமா? விடிய காலை 7 மணிக்கு அவன் வாயில 2 இட்லி வச்சு குத்துறாங்கல்ல, இது வெளியில வந்துடப்படாதுன்னு கண்ட்ரோல் பண்ணி இதுல ஒரு டை போட்டுருவாங்க போல இருக்கு. கீழே இறங்கிடப்படாதுன்னு இதுல ஒரு பெல்ட் போட்டுருவாங்க போல இருக்கு. அதையும் தாண்டி இறங்குச்சுன்னா அங்கே ஆயம்மான்னு ஒரு அம்மா இருக்கும். ஆயாம்மா இல்லை, ஆயம்மா தான். எப்படி நம்ம ஏற்றி விட்டோம்னா, நம்ம ஊர்ல ஏற்றினோம்னா 12 ஊர் சுற்றி தான் கொண்டு போய் ஸ்கூல்ல இறக்குவான். இறக்கணும் வந்து எல்கேஜி பையன் ஆரம்பிச்சிருவான், ஆயாம்மா வருது, ஆயாம்மா வருது. என்னடான்னு கழுவி கொண்டு போய் விட்டா அடுத்தவன் ஆரம்பிச்சிடறான். எல்கேஜி மிஸ் அப்போ தான் ஆரம்பிப்பாங்க 9:30க்கு. Students listen to me. Yes ma'am. Madam சொல்றதை நீங்க சொல்லணும். Yes ma'am. ஏ இவன் பூரா பி.
கே ஏ இல்ல மேடம் பி மேடம். கே ஏடா நெசப்பி மேடம். வாழ்க்கை எவ்வளவு தூரம் மோசமா போச்சு பாத்தீங்களா? ஒரு காலத்துல புள்ள பேச ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த தாய் புள்ளைய தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு தெருவே வருவா. அக்கா என் புள்ள பேசுறத பார்க்கா, அத்தை சொல்லு தொட்ட, சித்தி சொல்லு தொட்டி, சித்தப்பா சொல்லு தொட்டப்பா. இந்த எறும்பாடு பேசிருக்கே சிரிக்கிறே பாருங்க. வள்ளுவன் தான் சொன்னான், குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர்னா. புள்ள பேந்திர பார்த்து ரசிடான்னா இப்ப என்ன பண்றாங்க? ஏங்க நம்ம புள்ள பேசிட்டான் என்ன பண்றது? ஸ்கூல்ல கொண்டு விட்டுரு. அங்கே மிஸ் சைலன்ஸ், பேசக்கூடாது. புள்ளைய பேச வேண்டிய வயசுல பேச விடாம பண்றோம். 9வதுல டீச்சர் போய் ஒய்திஸ் குலவரின்னு நின்றுகிட்டு இருக்கான். வாழ்க்கை அவ்வளவு சிக்கல் இருக்கு. ஒரு காலத்துல கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. யாராவது இந்த ரோட்ல போனான்னா கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை ஸ்டாண்டு போட்டு கையெடுத்து கும்பிடுவான். மாரியம்மா எல்லாரும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும். இப்பெல்லாம் அப்படி யாரும் பைக்கை நிப்பாட்டி கும்பிடுறது இல்லை. ஒத்த கையில பைக்கை ஓட்டிக்கிட்டே இங்கேருந்து மாரியம்மா கிசு விடுறான். மாரியம்மா நான் அவசரமா சேலம் போய்கிட்டு இருக்கேன். இப்போ போய் ஒரு ரூபா உண்டியல்ல போட்டா லேட் ஆயிருமா? ஒரு ரூபாய் இங்கேருந்து சுண்டி விடுறார். மாரியம்மா எடுத்துக்க, டேக் it. Mariamma ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டுது. அண்ணன் பைப்பாசில மல்லாக்க படுத்து கிடக்கிறார். நெத்தியில போய் ஒரு ரூபா விட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்திட்ட நம்ம வேலை காட்டினோம்னா தெய்வம் நம்மகிட்ட வேலையை காட்டும். அப்படி ஒரு சூழ்நிலை தான். இதுல குடும்ப சம்பந்தமா ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. இதில் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு தேவை, உயர்வுக்கு தேவை, முன்னேற்றத்திற்கு தேவை ஆண்களின் உழைப்பு தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியில ஏறக்குறைய 19 ஆண்டு காலம் கணிப்பொறியியல் துறை பேராசிரியராக பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில 2 ஆண்டு காலம் பணியாற்றி தற்சமயம் ஒரு வருட விடுமுறைக்கு வந்திருந்தாலும் இந்த விடுமுறையை பொழுதுபோக்காக கழிக்காமல் அந்த கணிப்பொறியியல் துறையில டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய முனைவர் பேராசிரியர் திருவாரூர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல். ஏண்டா ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்துறேன், சொப்பன சுந்தரி பாட்டை போடுற. சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா? அது வச்சிருந்த காரை யாரு வச்சிருக்கா? பெட்ரோல் யாரா போடுறது? அவருக்கு துணையாக பேசக்கூடியவர் இன்னும் சில மணிகளில் வந்து விடுவார். இல்லை இல்லை பெண்களின் பொறுப்பு தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். இந்த அம்மா பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க. சுசிலா தான் பாடுறாங்களோ ஜானகி அம்மா தான் பாடுறாங்களோன்ற அளவுக்கு பாடக்கூடியவங்க. பழைய படத்தில் நடிச்ச நடிகர்லாம் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க. பழைய படத்தை எடுத்தவங்களும் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க. பழைய படத்துல இசையமைச்சவர்களும் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு சிறப்பாக பாடக்கூடிய அம்மா. இந்த அம்மாவை சாதாரணமா நினைக்காதீங்க. சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சர், இசை ஆசிரியை. அந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் அவரோட பெரும் முயற்சியில திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 400 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டு காலம் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்காருன்னா பாருங்க. இந்த தீபாவளி அப்ப இந்த அம்மா திருப்பூர் பட்டிமன்றம் போயிருக்கு, மேம்பாலத்துல பசு போயிருக்கு. அந்த ஆள் கீழே தோல்ல பனியனை போட்டு வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா இங்கேருந்து கூப்பிட்டுருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயே வந்துட்டியா சைத்தானேன்னு பனியனை தூக்கி கலட்டி வீசி போட்டு அதோட ஆந்திராவில் போய் இப்ப முறுக்கு புடிஞ்சு வியாபாரம் பண்ணி எடுத்துடுறான். அவ்வளவு ஒரு ராசியான ஆள். எங்க கம்பெனிக்கு வந்து 6 மாசம் ஆகுது. ஓனர் மஞ்சுநாதன் தான். தகவலுக்காக சொல்லி வைக்கிறேன். சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கை. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படி. ஏடா டேய், இது சின்ன பொண்ணாடா, நல்லா பாடுறா. முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்குடா. இந்த அம்மா சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டைம் அடிக்கிற அப்புறம் கரு கருன்னு இருக்கு. என்னது பசு கிரீஸ் அடிக்கிறியா? அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சிரித்த முகத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னு நினைக்காதீங்க. அது பல்லு அமைப்பே அப்படித்தான். கோவையில ஒரு பெரிய மிகப்பெரிய கல்லூரியில தமிழ்துறை பேராசிரியராக 16 ஆண்டு காலமாக பணியாற்றி வரக்கூடியவர். எங்கு சென்றாலும் தன் தமிழ் உச்சரிப்பாலும் தன் தமிழ் ஆளுமையாலும் கவிதை திறத்தாலும் கருத்து திறத்தாலும் சென்ற இடத்துக்கு பெருமை சேர்த்து வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரி கோவை கனிமொழி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது. அடியாத்தாடி அடி ஆத்தாடியாடா, அது புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? அந்த ஆள் ஏற்கனவே வேலூர் ஜெயிலில் தான் இருக்கிறான். இல்லம்மா ஜெயில் வாடனா இருக்கார், ஏன் ஜெயில்னா பயப்படுற? லத்தி வச்சிருக்காரு, 4 சாத்து சாத்தினா பின்னாடி கலண்டர் பார்த்து. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் இளையராஜா பிறந்த தேனிமலையிலிருந்து வந்திருக்கிறார். அவர் AR ரகுமானுடைய இசைக்குழுவிலே 7 ஆண்டு காலம் முயற்சி பண்ணாரு, உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. கேட்டிலே உட்காந்துருந்தான், பூட்டை திறங்கடா, உள்ள போகணும் உள்ள போகணும். கடைசி வரைக்கும் விடலை. 3 வருஷம் லட்சுமணன் சுருதி முயற்சி பண்ணான், விடலை. கடைசியில் நம்ம திண்டுக்கல் அங்குங்களை அங்கங்க அலைஞ்சான். அங்கே வேணாம்டா அங்கு வா அப்படின்னு சொல்லி கூட்டி அந்த உட்காந்துட வச்சுக்கோ. பாசத்துக்குரிய அருமை தம்பி வைகை முத்து அவர்களுடைய ஆசிரியை பற்றி வந்திருக்கக்கூடிய தேனி அக்காடு உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க.
அதான் பார்த்தீங்களா, எல்லாருக்கும் தம்பி வாச்சாப்புல. அவனுக்கு அவன் கடைசியில் வாசிக்கவே முடியாது, அடுத்தவன் தான் வாசிச்சு ஆகணும். தம்பிக்கு அவர் வாசிக்கல, அவர் வாசிக்கிறாரு. அக்காடுங்கிறது உமாநாத்துங்கிறது அவ அப்பா அம்மா வச்ச பேர். அக்காடுங்கிறது ஒரு 140 ரூபா கொடுத்து வாங்கின பட்டம். புரிஞ்ச ஆளுகளுக்கு புரியும். மூடி சுத்தினதுனால தம்பி ஊர் ஊரா சுற்றிக்கிட்டு இருக்காப்புல. நல்ல பையன், வைகை புயல். எங்களுக்கு ரிதம்படிசைக்கு வந்திருக்கக்கூடியவர் சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய இளையா அவர்கள். இவரை பற்றி என்ன சிறப்புனா, இவர் தான் இரவு நேரங்களில் இது போன்ற இசைக்கருவிகளை வாசித்து தன்னுடைய மனைவியை திருமணத்துக்கு பின்பு டாக்டராக படிக்க வைத்து ஒரு பெரிய ஒரு மருத்துவத்துறையிலே இன்று அரசு பதவியிலே உயர் பதவியிலே தன் மனைவியை உருவாக்கி இருக்கிறார். அவருக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். ஏன்னா நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தொகையும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உதவியாக இருக்கிறது. ஏன்னா அவர் அவர் மனைவியை டாக்டர் ஆக்கியிருக்காரு, இவர் இவரே டாக்டர் ஆகிட்டு இருக்காரு. நான் 2 புள்ள டாக்டர் எனக்கு இருக்கு.
டாக்டர் இல்ல டாக்டர்,
டாக்டர் இல்ல டாக்டர் இருக்கு. இந்த அம்மாவுக்கு என்ன பண்ணணும்னு இப்படிதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான செலவுகள், மன கஷ்டங்கள் எல்லாம் உங்களுடைய கைகளால் வரக்கூடிய அந்த பணத்தால் தான் இந்த தமிழகத்திலே நிறைய குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த கொங்கு இளைஞர்களுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். கொடுக்கக்கூடிய பணம் பிரயோஜனமாக போகணும். எங்களை யூடியூப்பில் படம் எடுத்து கொண்டு இருக்கக்கூடிய Gramathu Pattathari யூடியூப் சேனலுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி, அருமையான ஆடியோ மைக் செட் ஆடியோ பேர் என்னன்னு அன்னை. ஆஹா, அருமையாக இருக்குண்ணே. நீங்கள் தானே ஆப்ரேட்டரு? ரைட். கல்யாணம் ஆயிடுச்சுல? ஆகலையா? பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? நிஜமா தானே? நம்மளுக்கு ஒரு பையன் 6 வருஷம் மைக் செட்டு போட்டாப்புல. போன வருஷம் தான் கல்யாணம் ஆச்சு. நேற்று பார்த்தேன், என்னடா குழந்தை குட்டி விட்டான்னு கேட்டேன். கட்டை எடுத்து அடிக்க வந்துட்டான். ஏன்டான்னு கேட்குறேன், நைட்டு பூரா உன்னையே பார்த்துக்கிட்டு இருந்தா எனக்கு இருக்குப்பா குழந்தை குட்டி, போயிட்டு வாப்பா அப்படின்ட்டான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா சிரித்த முகத்தோட உட்காந்துருக்கீங்க, எல்லாம் நல்லா நல்லா ரசிக்கிறீங்க. இப்பொழுது குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு மகிழ்ச்சி தேவை, ஆண்களின் உழைப்பே என்ற அணியை தூங்கி வைத்து பேச உங்கள் கைதட்டலோடு பேராசிரியர் அபு அவர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம்.
ஹலோ.